Welcome to B S Tamil Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது pgtrb new சிலபஸில் யூனிட் ஏழில் இருக்கக்கூடியது. இப்போ இலக்கணம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணியோட நின்னுரும். இப்போ வந்து நியூ சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பாட்டியல், புலமை இலக்கணம், யாப்பருங்கலம் இந்த மூணையும் சேர்த்தி கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்குற பொழுது நம்ம சேனலில் புலமை இலக்கணம் பற்றி கொடுத்துருக்கோம். அதே சமயத்தில் யாப்பருங்கலத்துலேயும் கேட்கக்கூடிய கேள்விகள் எப்படி வரலாங்கிறதையும் கொடுத்துருக்கோம். அடுத்ததாக இந்த வீடியோவில் பாட்டியல் அறிமுகம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு நாலு கேள்வியில் நிறையா பாயிண்ட்ஸ் கொடுக்கக்கூடிய வகையில் கேள்விகள் கேட்டிருக்கோம். நம்மளுடைய சேனலில் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கேள்விகள் அடிப்படையில் கேள்வியை பார்த்தாலும் அதுக்குண்டான பதில் பார்க்குற பொழுது விளக்கங்களின் அடிப்படையில் நிறைய பாயிண்ட்ஸ் பார்க்கக்கூடிய வகைகளில் தான் நம்மளுடைய வீடியோக்கள் அமையும். அப்படி பார்க்குற பொழுது பாட்டியலில் என்னென்ன பாட்டியல், பன்னிரு பாட்டியல், வெண்பா பாட்டியல், சிதம்பர பாட்டியல், இந்த மாதிரி ஒவ்வொரு பாட்டியல் நூலையும் பார்த்துடலாம். அதே சமயத்தில் அது எந்த நூற்றாண்டு, என்ன பா அமைப்பு, அது எல்லாமே நம்ம ஒரு நாலு கேள்வியில் பார்த்துருவோம். அப்படி பார்க்குற பொழுது உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ வந்து அறுவகை இலக்கணம் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது தண்டபாணி சுவாமிகள் புலமை இலக்கணம் அப்படின்னு கொடுத்துருப்பாரு. அதுக்கடுத்து ஏழாம் இலக்கணமாக ஒன்று சொல்லுவார். அது என்ன அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம்.
கட்டளை கலித்துறையில் அந்தாதியில் அமையும் பாட்டியல் நூல் எது? கட்டளை கலித்துறையில் இருக்கணும், அதே சமயத்தில் அது அந்தாதியிலும் இருக்கணும். அப்படிப்பட்ட நூல் எது? பன்னிரு பாட்டியல், Navaneetha patiyal, இலக்கண விளக்க பாட்டியல், Varai arutha paatiyal. இப்போது பன்னிரு பாட்டியல்னு பார்த்துக்கிட்டோம்னா அது நூற்பாவால் அமைஞ்சது. அது வந்து முந்நூற்றி அறுபது நூற்பாக்களை கொண்டது தான் பன்னிரு பாட்டியல். அது எழுத்தியல், சொல்லியல், இனவியல் அப்படின்னு மூன்று இயல்களை கொண்டது. எழுத்தியல்னு பார்த்துக்கிட்டோம்னா தொண்ணூற்றி ஆறு, சொல்லியல்னு பார்த்துக்கிட்டோம்னா ஐம்பத்தி ஒன்பது, இனவியல் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இரநூத்தி ஐந்து கொண்டது தான் என்னது பன்னிரு பாட்டியலில் இருக்கக்கூடிய மூன்று இயல்கள். இது நூற்பாவில் ஆனது. இது அறுபத்தி ஓரு வகை சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் சொல்லுது. எது? பன்னிரு பாட்டியல். ஸோ இப்போ இதுக்கு இது ஆன்சர் இல்லை. அடுத்தது Navaneetha patiyal. Navaneetha patiyal அப்படிங்கிறது கட்டளை கலித்துறையில் அமைஞ்சது தான். ஆனால் அது என்னது? அந்தாதியில் வரல. இந்த கட்டளை கலித்துறையில் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு பாடல்களை கொண்டது இந்த Navaneetha patiyal. எழுதினவர் நவநீத நடனார். இது என்னென்ன இயல்னு பார்த்துக்கிட்டோம்னா பொருத்தவியல், செய்யுள் மொழியியல், பொது மொழியியல் அப்படிங்கிற மூன்று இயல்களை கொண்டது. இது எத்தனை பிரபந்தங்களுக்கு சொல்லுது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நாற்பத்தி நான்கு பிரபந்தங்களுக்கு சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் சொல்கிறது.
ஸோ பாட்டியல் அப்படின்னு சொன்னாவே என்னது? பிரபந்தங்களுக்கு இலக்கணம் கூறுவது தான் இந்த பாட்டியல் நூல்கள், சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் கூற நூல். இப்போது பன்னிரு பாட்டியல்னு பார்த்துக்கிட்டோம்னா அறுபத்தி ஓரு சிற்றிலக்கியங்களுக்கு சொல்லுது. நவநீத பாட்டியல் அப்படின்னு பார்க்குற பொழுது நாற்பத்தி நான்கு சொல்லுது. ஸோ இப்போ இது ரெண்டுமே வரல. நவநீத பாட்டியல்ங்கிறது கட்டளை கலித்துறையில் அமைஞ்சிருந்தாலும் அது அந்தாதியில் வரல. அடுத்தது இலக்கண விளக்க பாட்டியல் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இது எதில் அமைந்தது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நூற்பாவில் அமைந்தது. ஸோ இப்போ ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, வரையறுத்த பாட்டியல் தான் ஆன்சர். ஸோ இப்போ அந்த இலக்கண விளக்க பாட்டியலை பற்றி ஒரு சின்ன குறிப்பு பார்த்துக்கலாம். அப் இலக்கண விளக்க பாட்டியல் அப்படின்னாவே என்னது? ஐந்து இலக்கணத்தையும் கூறக்கூடிய நூல் தான் என்னது? இலக்கண விளக்க பாட்டியல். இது நூற்பாவில் அமைந்தது. எத்தனை சிற்றிலக்கியங்களுக்கு சொல்லுது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா அறுபத்தி மூன்று சிற்றிலக்கியங்களுக்கு இலக்கணம் கூறக்கூடியது தான் இலக்கண விளக்க பாட்டியல். அடுத்தது வரையறுத்த பாட்டியல். இதுதான் எப்படிப்பட்டதாக இருக்குது? கட்டளை கலித்துறையில் அந்தாதியாக அமைஞ்சிருக்கு. எத்தனை பாடல்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா பத்து பாடல்கள் தான் இருக்குது. இதனுடைய காலம்னு பார்த்துக்கிட்டோம்னா பதினான்காம் நூற்றாண்டு. ஸோ அடுத்ததில் பார்த்துடலாம். இது எதனோடு சேர்ந்து அச்சிடப்பட்டது? குறுகிய பகுதிங்கிறதுனால தனியாக அச்சிடப்படாமல் எதனோடு சேர்ந்து அச்சிட்ருக்காங்க அப்படின்னா வெண்பா பாட்டியலோடு அச்சிட்ருக்காங்க. சரியா? ஸோ இப்போ கட்டளை கலித்துறையில் அந்தாதியில் அமையும் பாட்டியல் நூல் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா வரையறுத்த பாட்டியல். இப்போ பன்னிரு பாட்டியலுக்குண்டான விளக்கம் நவநீத பாட்டியல், இலக்கண விளக்க பாட்டியலுக்குண்டான விளக்கம் உங்களுக்கு வந்தாச்சு. அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா பன்னிரு பாட்டியல் எந்த நூற்றாண்டு? பதி கொடுத்துருக்கிறது பதினாலு, பதினாறு, பதினேழு, பதிமூணு. ஸோ கொடுத்துருக்காங்க. இப்போது பதினாலாம் நூற்றாண்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா எடுத்த உடனே கொடுத்தாச்சு ஆன்சர் பதினான்காம் நூற்றாண்டு தான் பன்னிரு பாட்டியல். அப்போ இந்த பதினாறு, பதினேழு, பதிமூணுலாம் எந்த பாட்டியல் நூல்கள் வந்துச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பதினாறாம் நூற்றாண்டில் வந்த பாட்டியல் நூல் சிதம்பர பாட்டியல். ஸோ பதினாறில் வந்தது சிதம்பர பாட்டியல், பதினேழில் வந்தது இலக்கண விளக்க பாட்டியல். ஸோ பதினாறில் வந்தது சிதம்பர பாட்டியல், பதினேழில் வந்தது இலக்கண விளக்க பாட்டியல், பதிமூணில் வந்தது வெண்பா பாட்டியல். ஸோ இப்போ எந்தெந்த பாட்டியல் நூல்கள் எதில் வந்துச்சு அப்படின்னு பார்த்தாச்சு. அடுத்த கொஸ்டின், தனக்கென மொழி நடை இல்லாமல் பாடுபவன் என்ன கவி? இப்போ கவி அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஆசுகவி, மதுரகவி, வித்தாரக்கவி, சித்திரக்கவி இது எல்லாமே நமக்கு தெரியும். இது என்ன தனக்கென மொழிநடை இல்லாமல் பாடக்கூடிய கவி அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஆப்ஷன் பாருங்கள், கள்ளக்கவி, சார்த்துக்கவி, பிள்ளைக்கவி, வெள்ளைக்கவி. இதெல்லாம் எதில் இருக்குது அப்படின்னு முதல்ல பார்த்துக்கிட்டோம்னா வெண்பா பாட்டியலில் கொடுத்துருக்காங்க. வெண்பா பாட்டியலில் கொடுக்கக்கூடிய அந்த கவிகள்ங்கிற வகைப்படுத்துகிற பொழுது இந்த நான்கு வகையான கவிகள் சொல்கிறாங்க. அப்படி பார்க்குற பொழுது கள்ளக்கவி அப்படிங்கிறது என்னென்னா ஒருவன் மற்றொருவனுடைய பாட்டை தன் பாட்டாக கொடுப்பவன்.
ஒருத்தர் பாடிக்கிறாங்க, ஆனால் அந்த பாட்டை அவன் எழுதுனா அப்படின்னு சொல்லாமல் தன்னுடைய பாட்டாக, அந்த திருட்டுத்தனம் கள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி மற்றவன் பாட்டை தன் பாட்டாக கொடுக்கக்கூடியவன் தான் கள்ளக்கவி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சார்த்து கவி. சார்த்து கவி அப்படிங்கிறது மற்றொருவன் பாடிய பாட்டை இசையால் பாடுபவன். அவன் ஒருத்தன் எழுதியிருப்பான், அதைய வந்து இவன் இசையோடு சேர்த்து பாடக்கூடியதை என்னது? சார்த்து கவி. மற்றொருவன் பாட்டை இசையில் சேர்த்து பாடக்கூடியது சார்த்து கவி. ஸோ அடுத்தது பிள்ளை கவி. பிள்ளை கவி அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இதுதான் நமக்கு உண்டான ஆன்சர் வந்துருச்சு. தனக்கென மொழி நடை இல்லாமல் பாடுபவன். அவனுக்கு வந்து ஒரு பிள்ளை ஒரு குழந்தை பேசுது அப்படின்னா அவங்க சின்ன வயசில் எப்படி பேசுவாங்க, அந்த ஒரு மொழி நடை இல்லாமல் அவங்க இஷ்டத்துக்கு பேசுவாங்க, அந்த வினை அப்படிங்கிறது இல்லாமல் பேசுவாங்க. அந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு ஒரு புலவன், ஒரு கவி வந்து எப்படி பாடக்கூடியது, ஒரு தனக்கென எந்த விதமான மொழி நடையும் இல்லாமல் அவனுக்கு தகுந்த மாதிரி பாடிக்கிட்டே போகிறது தான் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா பிள்ளை கவி அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளை கவி, அது என்ன வெள்ளை கவி அப்படின்னா புன்மொழியால் பாடுபவன். புன்மொழியால் பாடுபவனை தான் என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா வெள்ளை கவி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புன்மொழி அப்படிங்கிறது என்னென்னா தான் என்ன சொல்ல வர்றோம் அப்படிங்கிறது தெரியாமல், அந்த இலக்கணம் நயம் அப்படிங்கிறது எதுவுமே தெரியாமல் பாடக்கூடிய ஒரு வெள்ளந்தின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி பாடக்கூடியவன் தான் என்னது, புன்மொழியில் பாடக்கூடியவன் தான் வெள்ளை கவி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கொஸ்டின், இரு பொருள் படும்படி ஸ்லேடையாக இருபத்தி ஏழு வகை செய்யுட்களால் பாடக்கூடிய இனம் என்ன இனம் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இது வந்து எதில் வந்திருக்கு அப்படின்னா பன்னிரு பாட்டியல் நூலில் கொடுத்துருக்காங்க. இரண்டு பொருள் வரணும், அது அதை ஸ்லேடியாக வரணும், இருபத்தி ஏழு வகை செய்யுட்களால் வரக்கூடியது அப்படிங்கிறது எது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ஆப்ஷன் வந்து செந்தமிழ் மாலை, நவமணி மாலை, நாமாலை, தாரகை மாலை. இப்போது அப்படியே நம்ம வந்து இதை நெக்லேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நவமணி மாலையை நெக்லேட் பண்ணலாம். நவமணினாவே ஒன்பது வந்துடும். ஸோ அப்போ பார்க்குற பொழுது இந்த இருபத்தி ஏழு வகை அப்படிங்கிறது வராது. இப்போ அதுக்கு உண்டான விளக்கம் பாருங்கள். சிம்பிளாக நவமணி மாலைன்னு சொல்லி இது நம்ம நெக்லேட் பண்ணிட்டோம். ஆனால் அதுக்குண்டான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். பாவும் இனமும் கலந்து வெவ்வேறு வகையான ஒன்பது செய்யுட்களில் அதுவும் அந்தாதியாக வரக்கூடியதான் என்னது, நவமணி மாலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்தது நாமலி நா மாலை. நா மாலை அப்படிங்கிறது ஒரு ஆடவனினுடைய புகழை பல்வகையான அடிமயக்கமும் கலந்து வருகின்ற, அதுவும் எப்படி அமையணும், வஞ்சிப்பாவில் அமையக்கூடிய மாலை தான் என்னது? நாமாலை. இப்போ நாமாலை அப்படிங்கிறது ஒரு ஆடவனுடைய புகழை சொல்லணும், அதுவும் வஞ்சிப்பாவில் சொல்லணும், அதுவும் அடிமயக்கம் கலந்து வரணும் அப்படிங்கிறது நாமாலை. சரி, அடுத்து மேலே ஒன்று பார்த்தோம், செந்தமிழ் மாலை. செந்தமிழ் மாலை அப்படிங்கிறது ஏதேனும் ஒரு பொருள் பற்றி, ஆனால் அது எப்படி அமையக்கூடாது? ஸ்லேடையாக அமையக்கூடாது. அமையாமல் இருபத்தி ஏழு வகை செய்யுட்களில் அமையணும். அப்படி அமையக்கூடியது தான் என்னது? செந்தமிழ் மாலை. இப்போ வந்து நம்மளை கொஸ்டினில் வந்து என்ன கேட்டிருக்காங்க? இருபத்தி ஏழு வகையில் வரணும், ஆனால் ஸ்லேடையில் வரணும்னு கேட்டாங்க. ஆனால் செந்தமிழ் மாலை எப்படி வருது? இருபத்தி ஏழு வகையில் வருது, ஆனால் ஸ்லேடை இல்லாமல் வருது. ஸோ அப்போ அந்த செந்தமிழ் மாலையும் இல்லை. ஸோ அடுத்தது ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க, தாரகை மாலை. இப்போ தாரகை அப்படின்னா அதுக்குண்டான மீனிங் என்னென்னா, ஃபஸ்ட்டு நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறத வச்சுட்டு இருபத்தி ஏழு வகை நட்சத்திரங்களுக்கு இரு பொருள் படும்படி ஸ்லேடையாக பாடக்கூடியது தான் என்னது? தாரகை மாலை. ஸோ இப்போ பார்க்குற பொழுது ஒவ்வொரு கொஸ்டினுக்கு முன்னான ஆப்ஷனில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த விளக்கத்தை தெரிஞ்சுக்கிற போது அதனுடைய பொருளுமே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இந்த கொஸ்டினுக்கு பார்க்குற பொழுது நீங்கள் தாரகை மாலைன்னு சொல்லிடலாம், மீதி ஒவ்வொன்றுக்கும் முன்னான விளக்கம் உங்களால் சொல்ல முடியும். அடுத்த கொஸ்டின் பார்க்குற பொழுது கள்ளக்கவி, சார்த்துக்கவி, பிள்ளைக்கவி, வெள்ளைக்கவி. இப்போது கள்ளக்கவி அப்படின்னா ஒருவனுடைய பாட்டை திருடி பாடுறது. சார்த்துக்கவி அப்படின்னா ஒருத்தன் எழுதியிருப்பான், அதை வந்து நம்ம என்னது இசையோடு சேர்த்து பாடுவது. பிள்ளைக்கவி அப்படிங்கிறது அந்த ஒரு நயமே இல்லாமல், தனக்கென ஒரு மொழி நடை இல்லாமல், இதுக்குண்டான ஆன்சர் இதுதான், மொழி நடை இல்லாமல் பாடக்கூடியதான் என்னது? பிள்ளைக்கவி. வெள்ளைக்கவி அப்படிங்கிறது புன்மொழியில் பாடுபவன். சரி, அடுத்தது பன்னிரு பாட்டியல் எந்த நூற்றாண்டு அப்படிங்கிற போது பதினாலாம் நூற்றாண்டு.
பதினாறாம் நூற்றாண்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சிதம்பர பாட்டியல். இப்போ மேலே இந்த பதினாலாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது பன்னிரு பாட்டியலுக்கு வந்துடும். வரையறுத்த பாட்டியலுக்கும் பதினான்காம் நூற்றாண்டு, நவநீத பாட்டியலுக்கும் பதினாறாம் நூற்றாண்டு பதினான்காம் நூற்றாண்டு. ஸோ மூணு பாட்டியல் நூல் பதினாலாம் நூற்றாண்டில் வந்தது. பதினாறு சிதம்பர பாட்டியல், பதினேழு இலக்கண விளக்க பாட்டியல், பதிமூணு அப்படின்னு பார்க்குற பொழுது வெண்பா பாட்டியல். ஸோ இப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு பாட்டியலுக்கு இந்த ஒரு ஒரே கொஸ்டினில் எந்த நூற்றாண்டு அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்தது அடுத்த கொஸ்டின் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கட்டளை கலித்துறையில் அந்தாதியில் வந்த நூல் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது என்னென்ன இது எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம். பன்னிரு பாட்டியல் அப்படிங்கிறது நூற்பாவில் வந்தது. நவநீத பாட்டியல் அப்படிங்கிறது கட்டளை கலித்துறை, ஆனால் அந்தாதியில் வரல. இலக்கண விளக்க பாட்டியல் அப்படிங்கிறது நூற்பாவில் வந்திருக்கு. வரையறுத்த பாட்டியலில் தான் எப்படிப்பட்டது? கட்டளை கலித்துறை, அந்தாதி. ஸோ இதனுடைய பாடல்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது பன்னிரு பாட்டியல் முந்நூற்றி அறுபது, வெண்பா பாட்டியல் வெண்பா பாட்டியல் வந்து நூறு,
நூறு வெண்பாக்களில் அதுவும் அது எப்படிப்பட்டதாக அமைஞ்சிருக்கும்? அந்தாதியில் அமைஞ்சிருக்கும். அடுத்தது நவநீத பாட்டியல் அப்படிங்கிறது நூற்றி எட்டு. இதில் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, இந்த நவநீத பாட்டியலை வந்து உவேசா பதிப்பிக்க நினச்சிருக்காரு, அச்சேற்ற முயன்றிருக்கிறாரு. ஆனால் அவர் எடுத்து முடியாத பாட்டியல் நூலாக இந்த சொல்கிறாங்க Navaneetha patiyal. அடுத்தது இலக்கண விளக்க பாட்டியல் அப்படின்னு பார்க்குற பொழுது அது நூற்பாக்களில் அமைந்தது, ஐந்து இலக்கணங்களை ஐந்து இலக்கணங்களை சொல்லுது அப்படின்னு பார்த்தோம். வரையறுத்த பாட்டியல் அப்படின்னு பார்க்குற பொழுது அப்படியே சொல்லிட்டு கட்டளை கலித்துறை அந்தாதி பத்து. அப்புறம் இதுவும் பார்த்தோம் என்னது வெண்பாவோடு இணைத்து அச்சிட பெற்றுள்ளது அப்படின்னு பார்த்துட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு அந்த பாட்டியல் நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுதே ரெண்டு விதமாக பிரிப்பாங்க. இந்திரகாலியத்தின் அடிப்படையில் அமையக்கூடிய பாட்டியல் நூல்கள், அடுத்தது அகத்தியரின் அடிப்படையில் பா அமைந்த பாட்டியல் நூல்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் தான், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்திரகாலிய முறையில் பின்பற்றப்பட்ட பாட்டியல் நூல்கள் எது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பன்னிரு பாட்டியல், Navaneetha patiyal, வெண்பா பாட்டியல். இந்த மூன்று பாட்டியல் நூலுமே எதன் அடிப்படையில் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இந்திரகாலியம் சொல்லப்பட்ட கருத்துக்களின் அடிப்படையில் இந்த பாட்டியல் நூல் அமைஞ்சிருக்கு. அப்போது அகத்தியர் பாட்டியல் நூலின் அடிப்படையில் அமைந்த பாட்டியல் நூல் எதுன்னு பார்த்துக்கிட்டோம்னா சிதம்பர பாட்டியல். அந்த சிதம்பர பாட்டியலில் கூறக்கூடிய அந்த சிறப்பு அந்த பாயிரத்துலேயே சொல்லியிருப்பாங்க, இது எதன் கீழ் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது அது வந்து அகத்தியர் பாட்டியலின் கீழ் அமைஞ்சிருக்கு அப்படின்னு அந்த பாட்டியல் நூல்லையே சொல்லியிருப்பாங்க. அந்த உரை அந்த உரையிலேயே சொல்லி சாரி அந்த பாயிரத்துலேயே சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கூட ஒரு கேள்விகள் வரலாம், இதுவும் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா உவேசா குறிப்புரையில் வந்து சொல்லியிருப்பாங்க சொல்லியிருப்பாங்க தாத்ரேய பாட்டியல் வந்து வருண பாட்டியல் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு உவேசா குறிப்பு சொல்லியிருப்பாங்க. பார்த்தது நாலு கேள்வி மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதில் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நாலுக்கு பத்து மடங்கு இருக்கும். ஏன் அப்படின்னா ஒவ்வொன்றுலேயுமே என்னது அதனுடைய விளக்கங்கள் இருக்குது. அப்படி பார்க்குற பொழுது இது எல்லாத்துக்கும் பயன்படட்டும், மற்றவங்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பிஜிடிஆர்பிக்கு படிக்கிறாங்க அப்படின்னா ஒரு சீக்கிரமாக ஒரு இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இந்த வீடியோ வருது அப்படின்னா அந்த பத்து நிமிஷத்தில் அவங்க நாற்பது கேள்விகள் ஈஸியாக உள்வாங்கிக்கலாம். ஒரு நாளைக்கு நூறு கொஷின் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கனாவே நம்மளுக்கு உங்களுக்கு எக்ஸாமுக்கு வரும்பொழுது அந்த எட்டாவது மாதம் ஒன்பதாவது மாதம் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது நிறையா தெரிஞ்சுக்கலாம். அப்படி இதை வந்து ஒரு ஷார்ட்டாக ஷார்ட் பீரியடில் நீங்கள் வந்து ஒரு நாற்பது கொஷின் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிற போது எனக்கு ஒரு சந்தோஷம். இது வந்து மற்றவங்களுக்கும் பயன்படட்டும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.